தப்பு பண்ணும்போது கூட அதை பற்றி இவ்வளோ பெருசாக யோசிக்கலை. ஆனால் இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. எப்படி நான் எல்லார் முகத்துலையும் முழிக்கிறதுங்கிறத யோசிக்கும் போது எங்கேயாவது ஓடி போயிடலாமா, இல்லைன்னா செத்து கூட போயிடலாமான்னு தோணுதா? வாங்க இந்த கதையை பார்க்கலாம். ரெண்டு சோம்பேறி பசங்க குறுக்கு வழியில பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. எப்படி அப்படின்னு யோசிக்கும் போது தான் ரெண்டு பேருக்குமே திருடலாம் அப்படிங்கிற ஐடியா வருது. அக்கம் பக்கத்துல திருடுறாங்க. பெருசா ஒன்றும் கைக்கு கிடைக்கல. அவங்க தான் சோம்பேறியாச்சே, பெருசா ஏதாவது திருடி செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஒரு நாள் பண்ணையார் வீட்டுக்கே திருட போறாங்க. அங்க மாட்டிக்கிறாங்க. மாட்டினதுமே அவங்க ரெண்டு பேரையும் நல்லா அடிக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, ரெண்டு பேரோட நெத்திலையுமே பாத்தி, அதாவது பக்கா திருடன் அப்படின்னு எழுதி துரத்தி விட்டுறாங்க. ரெண்டு பேருக்குமே ஊருக்குள்ள நடமாடவே முடியல. ஒருத்தர் அவமானம் தாங்காம தற்கொலையே செஞ்சுக்கிறாரு. இன்னொருத்தருக்கு அந்த அளவுக்கு தைரியம் இல்லை. பசியும் பட்னியுமா அலையிறாரு. கடைசியில ஊருக்கு வெளியே இருக்கிற சிவன் கோவிலுக்கு வராரு. பசியோட கொடுமையினால செத்தா கூட பரவாயில்லைன்னு அவருக்கு தோண ஆரம்பிக்குது. செஞ்ச தப்பெல்லாம் நினைச்சு மனமுருகி சாமியை கும்பிடுறாரு. மரத்துக்கு மேல இருந்த குரங்கு தன் கையில இருந்த பழத்தை அவர் மேல வீசுது. அதை அவர் சாப்பிட்டு உயிர் பிழைக்கிறாரு. சிவன் தான் தன்னை காப்பாத்தினாரு அப்படின்றத நம்ப ஆரம்பிக்கிறாரு. அதனால அவருக்கு கடவுள் மேல பக்தி அதிகமாகுது. கோவிலை சுத்தம் செஞ்சு பூஜை செய்ய ஆரம்பிக்கிறாரு. மக்களுமே அந்த கோவில்களுக்கு வர ஆரம்பிக்கிறாங்க. அவர் அருள் சொல்றவரா மாற ஆரம்பிக்கிறாரு. ஆனா அவர் நெத்தியில இருந்த பாத்தி, அதாவது பக்கா திருடன் மாறுமா? மாறிருச்சு. அவரை எல்லாருமே பக்தர் திலகம் அப்படின்னு அன்போட கூப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அவமானம், தோல்வி, பேர் கெட்டு போறது நம்ம எல்லார் லைஃப்லயுமே இதுல ஏதாவது ஒன்னையாவது நம்ம கண்டிப்பா கடந்து வந்திருப்போம். ஆனா எல்லாமே ஒரு நாள் மாறும். தோல்வி கடின உழைப்பால மாறும். கெட்ட பெயர் நல்ல செயல்களால மாறும். அவமானங்கள் தன்னம்பிக்கையினாலையும் நம் வளர்ச்சினாலையும் மாறும். நம்ம பொறுமையாகவும் விடாமுயற்சியோடையும் இருந்தோம் அப்படின்னா வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.